இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and burqa, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Lucky Silk தான். Lucky Silk வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட் இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து உக்கடத்துக்கும் டவுனுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நம்ம டேரெக்டாக வந்து விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரெண்டு வீடியோ போடுவோம் டெய்லியுமே. ஒன்று காலையில் ஒரு 11 மணிக்கு போடுவோம், ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு போடுவோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நம்ம கடைக்கு வரணும், கோயம்புத்தூர் வந்துட்டீங்கன்னா எப்படி நம்ம கடைக்கு வரணுங்கிற வீடியோ வந்து அதில் போட்டிருப்பேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக திருப்பி வருமான்னு கேட்டிங்கன்னா 100% ஷூராக சொல்ல என்னால் தர முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கேன். காஷ்மீரி சில்க் தான் இன்றைக்கி நம்ம ஆஃபரில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 985 இந்த ரேஞ்சில் உள்ள சாரீ தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 495 பொறுத்தவரை உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. அதுவும் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். வெறும் 495 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. வாங்க வீடியோக்கு ஒரு சாரியாக பார்த்துருவோம். இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, ஒரு பெஸ்ட் சாரின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ்லாம் பாருங்க. வெறும் 495 ரூபா தான் ரேஞ்ச் பொறுத்தவரை. இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இது வந்து சாஃப்ட் மெட்டீரியல். கொஞ்சம் உங்கள் உடம்பு இருக்கிறவங்களா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு என்ன வெயில் அடித்தாலும் சரி, உடம்பு இருந்தாலும் எதுவுமே கவலைப்பட வேண்டியது, உப்பு சும் இருக்காது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். அதனால தைரியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் மெட்டீரியல், ப்ரீமியம் குவாலிட்டி உள்ளது. பாருங்க, ஜஸ்ட் 495 பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும் பாருங்க. எவ்வளோ அழகான பியூர் மீனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்க் போட்டிருக்காங்க. வெறும் 495 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த இது ஒன்று பாருங்க, பீச் கலரு. இந்த டைம் இல்லாதனால கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ போட்டு போகிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான டிசைன்ஸில் அது ஒரு சூப்பரான பேட்டர்ன் எல்லாமே. இங்க பாருங்க, அழகான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு பாருங்க. ஒரு பிங்க் கலரில் ஃபுல்லாமே ஒரு வைரக்கொடி டிசைன்ஸ் போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைனு. இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸ் தான் வந்துடும். அதனால் உங்களுக்கு யார் வேணாலும் தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். பெரியவங்க சின்னவங்களாம் கணக்கு கிடையாது. இங்க பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 495 ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். வெயிட் பண்ண வேண்டாம், டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிடும். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஷைனி போய் சாப்பிட போயிருங்க, சூப்பராக இருக்கும். மணி 1:30 ஆச்சு. அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இங்க பாருங்க, எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தாங்க, அடுத்த கலர் பாருங்க. ஒரு எல்லோ கலருக்கு பாருங்க, ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. பியூர் காம்போல ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பல்லு எல்லாம் ரிச் பல்லு வந்துடும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு எல்லாமே. இது அதுலேயே பாருங்க, ஒரு பீச் கலரு. இந்தா ஒரு அழகான ஒரு லைட்டு ஒரு பீச் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கலர் பாருங்க, இது பியூட்டிஃபுல்லான கலர், ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 495க்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கிடைக்கிது, ஃப்ரீ ஷிப்பிங்கோட. வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க, அவங்களே டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. பாருங்க, கலர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கேரளா கலர், ஓணம் கலர்னு சொல்லலாம். இது ஓணம் சேரீ ஸ்பெஷல். இது சூப்பராக இருக்கும் கலரு. இந்த இது பாருங்க, அழகான ராமர் ஒரு ப்ளூ கலர் ஷேடு மாதிரி ஒரு கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லு பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீனா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு பேரட் க்ரீனு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு அழகான பீச் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது பாருங்க, செம கலெக்ஷன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு அழகான ஒரு பீச் கலருக்கு ஒரு அதுவும் மீனா டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. இதில் எது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்று பாருங்க, ஃபுல்லாமே 1000 புட்டா சாரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து இது ஒரு சூப்பரான ஒரு சான்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் தாராளமாக 795 ஈஸியாக நீங்கள் விற்றுட்டு போயிடலாம். ஏன்னா ரெகுலர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது 1000 அந்த ரேஞ்சு கிட்ட வரும். 850 1000 அந்த ரேஞ்ச் விற்கிற சாரி தான். இப்போ நம்ம ஆஃபரில் இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 495 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் ஸ்பெஷல் இது. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு எல்லோ கலர் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள். எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. பாருங்க, சூப்பர் சூப்பர் கலருமா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதில் எந்த கலர் வேணுமோ நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம், தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
ஒரு சூப்பரான ஒரு அருமையான காம்போஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். காம்போ கலெக்ஷன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நீங்கள் முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்கில் பக்காவாக இருக்குது. அதுலேயே பாருங்கள் ஒரு சாண்டல் கலரு. எல்லாமே செட்டு வைஸுமா. அதாவது நான் ஆஃபர்னு கொடுத்தாலும் எல்லாமே செட்டு வைஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். அதனால சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இங்க பாருங்கள், இது ஒரு கொடி டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு கொடி டிசைனில் ஒரு அழகான பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஜிக்ஜாக் பல்லுல. இது வித்தியாசமான டிசைன்ஸ் தான் இது. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். அழகான ஒரு எல்லோ கலரு. எல்லோ கலருக்கு ஒரு மீனா புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு லைட் ப்ளூ கலரு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலருமா. நாங்கள் அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க. க்ரீம் கலர்லேயே உங்களுக்கு கொடி டிசைனில் off white colour. Just 495 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் 495 ரூபா தான் வருது இந்த ரேட்டு. அடுத்தது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. அதே லைட் பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இது. இந்த இது ஒரு கலர் பாருங்கள், பீச் கலரு. டோட்டல் எல்லாமே சூப்பராக இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. ஒன்றுக்கு மேலே ஒன்று ரொம்பவே அழகாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. ஓப்பன் பண்ணும்போது அதோட இது தெரியுது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு மீனாக இருக்கிறனால சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாதுமா. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் கலர் டிசைன்ஸ் எல்லாமே. ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்குமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு எல்லோ கலருக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா, பல்லு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு க்யூட்டாக ஒரு கொடி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு. இந்த இது ஒன்று பாருங்கள், அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம கிளாஸான ஒரு டிசைன்ஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அது பாருங்கள், இது ஒரு கலரு. இது க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பல்லுலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. அதுலேயே பாருங்கள் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இது அப்படியே செட்டு வைஸாக இருக்குது. நீங்கள் அழகாக செட் வைஸ் வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க. அப்போ ஈஸியாக உங்களுக்கு செட் ஆயிரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். எல்லா கலருமே டாப் மோஸ்ட் கலர் தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. ஸோ இது பாருங்கள், லைட்டு க்ரீன் கலர் மாதிரி ஒரு கலரு. சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஜஸ்ட் ரேட்டு 495க்கு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரி அழகாக நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. பிஸ்தா கிரீன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு மீனா புட்டால ஒரு அழகான ஒரு பிஸ்தா க்ரீன் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம க்யூட்டான ஒரு டிசைனு, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். எல்லாமே அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்டர் டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகான பல்லு பாருங்கள். அந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குன்னு. எல்லாமே ஆஃபர் தான், எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வெயிட் பண்ண சாரீ அவைலபிள் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இன்றைக்கி போட்ட சாரீ உங்களுக்கு அன்றைக்கி ஈவினிங்கே ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர் பாருங்கள். ஒவ்வொரு கலரும் சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஒரு 10 சாரிக்கு மட்டும் போடாதீங்க. இந்தா சூப்பரான கலர் பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலரும் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். செம்ம கலர் டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு 10 சாரிக்கு மட்டும் வெயிட் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன். வெளிச்சமான கலர் எல்லோ. இது ஒரு கலர் பாருங்கள், லைட் ப்ளூ கலரு. சூப்பராக இருக்குமா டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே. இது பாருங்கள், க்ரீம் கலர் பாருங்கள். இது ரொம்ப அழகான ஒரு டிசைனு, க்யூட்டான கலர் காம்பினேஷன். ஜஸ்ட் 495க்கு சான்ஸே இல்லை. ஃப்ரீ ஷிப்பிங் கணக்கு போட்டு பார்த்தா வெறும் 450 ரூபா, 425 ரூபா தான் உங்களுக்கு ஷேரியோட வர்த்தே வருது உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், தாராளமாக சேல்ஸ் பண்ணுறவங்க அவங்களாம் வந்து தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா வெயிட் பண்ண வெயிட் பண்ண சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே இருக்கும். நமக்கு பிடிச்ச கலர் கிடைக்காது. இதை பொறுத்தவரையும் உங்களுக்கு எல்லா கலருமே அழகாக இருக்கும். அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு காம்பினேஷன் தான் இது எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். பிங்க் கலர் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கான் பாருங்கள். சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு க்ரீம் கலரு. எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கும், பியூர் க்ரீம் கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் ஒரே ஒரு லாஸ்ட் ஃபைனல் கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, அருமையான கலர் காம்பினேஷன் இது. இது ஒரு லைட்டு ஒரு ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு கலரு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சிட்டேன். சூப்பரான இன்றைக்கி காஷ்மீரிலே வந்து பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்கு கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட் 495க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாண்டா ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, எனக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.